அனைவருக்கும் வணக்கம். நான் சவுதி அரேபியாவிலேருந்து மஞ்சுளா. என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி டாக்டர் அர்ஜுனா அவர்களை பற்றின ஒரு வீடியோ தான் இன்றைக்கி. சமூக வலைத்தளங்களில் மிகவும் ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருக்கிறார். இப்போ ஒரு டாக்டர்ஸ் மாதிரி 100ல் 99 டாக்டர் வந்து நல்லவங்க, ஒரு விதமானவங்க, ஒரு அவங்க பின்னுக்கு ஒரு குற்றங்கள் இருக்கிறத வந்து வெளிக்கொண்டு வந்திருக்கிறாரு யாழ்ப்பாணத்தில். அப்போ வந்து அதுக்கு வந்து அவருக்கு வந்து நம்ம நீதிக்கு கட்டாயம் போராடணும். அவர் விட்டு வேலையும் விட்டு, அவருக்கு ஒரு பபா இருக்கிறாங்க, ஒரு குடும்பம் இருக்குது. அவங்க வந்து இப்போ கொழும்புல தான் இருக்கிறாங்க. சாவச்சேரி அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் அவர் வந்து வேலைக்கு போயிட்டு அங்கே உள்ள நிறைய ஒரு டாக்டர்ஸ் மாதிரி என்ன செய்கிறாங்க, அங்கே என்னென்ன வசதிகள் இல்லை அப்படின்லாம் கண்டுபிடிச்சி வெளியே கொண்டு வந்திருக்கிறாரு. நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. அவருக்கு வந்து நம்ம நீதிக்காக கட்டாயம் போராடணும். அதனால் முடிஞ்சளவு இந்த வீடியோக்களெல்லாம் ஷேர் பண்ணி கட்டாயம் அவரை வந்து ஒரு அவருடைய நீதிக்காக எல்லோரும் போராடுவோம். அதனால தான் அவரை பற்றின ஒரு வீடியோ இது. மற்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து தொழிலையும் இழந்து இப்போ வந்து போராடிக்கிட்டு இருக்காரு. அரசாங்கத்தில் போயிட்டு எல்லாத்துக்கிட்டேயுமே கேட்டு எதுவுமே சரி வராமல் இப்போ ஒரு தனி ஆளாக நின்று போராடிக்கிட்டு இருக்காரு. ஒரு நல்ல ஒரு மனிதர். நம்ம மனிதர்கிட்டெல்லாம் ரொம்பவே ஒரு அண்ணன் தங்கச்சி அக்கா தம்பி அப்படிங்கிற ஒரு முறையில் தான் பேசுவார். டாக்டர் மாரெல்லாம் அப்படிலாம் பேசவெல்லாம் மாட்டாங்க. அப்படி ஒரு நல்ல டாக்டர். அதனால அவருடைய நீதிக்காக எல்லோரும் போராடுவோம். கடவுள்கிட்ட அவருக்காக நம்ம வந்து பிரார்த்தனை செய்வோம். அவர் அந்த பிரச்சனையிலேருந்து மீண்டும் ஒரு தமிழ் ஒரு வைத்தியசாலையில் வந்து பணிபுரியணும். அதை பார்த்து நம்ம எல்லோரும் சந்தோஷப்படணும். தலைவருக்கு பிறகு ஒருத்தர் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொன்னால் அது வந்து அர்ஜுனாவாக தான் இருக்கும். அதனால தான் அவரை பற்றின பாட்டுகள் எல்லாம் சோசியல் மீடியாவிலெல்லாம் போடுறாங்க. அந்த மாதிரிலாம் கொஞ்சம் போடாமல் இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த பாடல்களெல்லாம் சம்டைம் அவர் வந்து பார்த்தாரு அப்படின்னா மக்கள் ஆதரவு நமக்கு ரொம்ப இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம தியாகு அப்படிங்கிற அண்ணா வந்து ஆகுதி ஆனார். அதே மாதிரி இவரும் சம்டைம் ஆகிறதுக்கு ஒரு சூழ்நிலை வந்தாலும் வரும். புதன்கிழமை வந்து நல்லூருக்கு போகிறாரு. இப்போ அங்கே போயிட்டு என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. அங்கே போயிட்டு உண்ணாவிரதம் அப்படியெல்லாம் இருக்க மாட்டேன் அப்படின்லாம் சொல்லி தான் வீடியோ போட்டிருக்காரு.
ஆனால் ஒரு சில மீடியாக்கள் வந்து அவர் உண்ணாவிரதம் இருக்க போகிறாரு அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனால் அதெல்லாம் பொய். ஒருத்தர் சொன்னால் சொன்ன மாதிரியே சொல்லி அதை வந்து பப்ளிக் பண்ணுங்கள். சும்மா தேவையில்லாமல் அதெல்லாம் பற்றி போடாதீங்க. அப்படி அவர் ஒரு தமிழ் மக்களுக்கு வந்து அப்படி ஒரு டாக்டர் வந்து கிடச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி சொன்னால் அது வந்து ஒரு கடவுளோட சித்தம். தலைவருக்கு பிறகு அப்படி ஒருத்தர் வந்திருக்கிறாரு. அதனால் முடிஞ்சளவு அவருக்கு நம்ம சப்போர்ட் பண்ணி அவருக்கு நீதியை பெற்று கொடுத்து MOS அப்படிங்கிற ஒரு டாக்டர்லேருந்து இன்னும் ஒரு மேல் பதவியில் கொண்டு போயிட்டு வைப்போம். அதுக்காக நம்ம எல்லோரும் போராடுவோம். கடவுளை எல்லாம் பிரார்த்திச்சுக்கிங்க. அவர் வந்து அவருக்கு எந்த ஒரு கெட்ட இதுவும் வரக்கூடாது. அவர் வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துடணும் அப்படின்னு சொல்லி கடவுளை எல்லோரும் பிரார்த்திப்போம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.